பார்ப்பனிய சக்திகள் திமுகவை அழிக்கவே திரைத்துறையில் பெரும் ஆளுமையாக இருந்த எம்ஜிஆரை களமிறக்கி திமுகவை உடைத்து கருணாநிதிக்கு எதிரான வெறுப்பை தமிழகத்தில் திட்டமிட்டு கட்டி எழுப்பியதாகவும் அது இன்று வரை தொடர்வதாகவும் கூறியிருக்கிறார் திருமாவளவன் பார்ப்பனிய சக்திகளால் எதிர்கொள்ள முடியவில்லை என்கிற போது உடைத்து ஒரு இயக்கத்தை உருவாக்கி திரைப்படத்தில் மிகப்பெரும் புகழை பெற்ற ஒரு ஆளுமையை எதிர்ப்புறத்திலே நிறுத்தி கலைஞருக்கு எதிரான வெறுப்பு இங்கே திட்டமிட்டு கட்டி எழுப்பப்பட்டது எம்ஜிஆர் கலைஞருக்கு எதிராக விமர்சனம் செய்தார் வெறுப்பு அரசியலை விதைத்தார் அல்லது திராவிட பார்ப்பனியத்தை ஊடுரு செய்வதற்கு காரணமாக இருந்தார் ஒரு பார்ப்பன பெண்மணியே ஒரு திராவிட இயக்கத்தின் தலைவராகவதற்கு அவர் பாதை வகித்து தந்தார் என்ற விமர்சனங்கள் ஒருபுறம் இருந்தாலும் ஒரு நன்மை வாய்த்தது என்னவென்றால் தேசிய கட்சிகள் இங்கே காலுண்ட முடியாமல் தடுக்க முடிந்தது